வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட திருப்புகழ் பாடல் இரண்டு, பாடல் எண் ஆறு, தலம் திருவருணை. இந்த பாடலின் சிறப்பு என்னன்னா, நினைத்தது நிறைவேற முருகப்பெருமானின் கடைக்கண் பார்வை கிட்ட பாட வேண்டிய அற்புதமான திருப்புகழ். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தெய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தெய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட் நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தெய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப் பௌரிக்கு திரிகடக என ஓத. திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப் பவுரிக்கு திரிகடக என ஓத.
திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகுதொகு சித்ரப் பவுரிக்குத் த்ரிகடக எனவோத. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு கொத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொட்புற்றல நட்பற் றவுணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. கொட்புற்றல நட்பற் றவுணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. கொட்புற்றல நட்பற் றவுணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.